தகுமா? யார் செய்யணும்? யாரெல்லாம் செய்யணும்? யார் செய்யணும்? யார் செய்யணும்? நான் தானே செய்யணும். தகுமா அது? ஏய், அப்படி இருந்தாலும் அது யார் செய்ய வேண்டும்?
யார் செய்ய வேண்டும்?
பெருத்தாரதா மட்டும் செய்யணும். அந்த கண்டாவர பசங்க தேவையான பசங்க.
பசங்க,
யார் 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 யார்? யார்? அது நம்ம தகவல்.
மாடை தள்ளி காட்டுறான்.
எந்த வாடா? என்ன வாடா?
முறுக்கு. ஆ, புடிச்சுட்டு நொறுக்கு.
இந்த பசங்க.
மகாராஜா, ஆம்பளை கோவம் வந்துடும் அப்பா.
ஆமா, நான் ஆம்பளை இல்ல.
ஐயோ, மகாராஜா, நீங்கள் சப்புங்கள்.
ஆ. என்னத்தா?
சப்புங்க, சப்பு.
என்னத்தை வேண்டும்?
இன்னும் ரெண்டு கால் கட்டணும் செய்வாங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் அந்த கண்டாவோட பரவாயில்ல. சொல்லலாமா? காலுக்கு இரண்டு காலு நடுவிலே திருநீர் இருக்கக்கூடிய பெண்ணு ஒரு பட்டு சிறுக்கி மட்டு சிறுக்கி சொல்ல தகுமா?
ஒரு பெண் பட்டு சிரிக்கி தகாதுங்க, தகாது.
தகுமா? தகாது. அப்படி இருந்தாலும் அவங்க செஞ்சாலே கண்டாவோட பசங்க அது செய்ய தகுமா?
இருந்தாலும் தகாதுங்க.
என்ன பண்றார்?
ஆய், அவங்க ஆ.
அப்படியாலும் எப்படி தெரியுமா? இந்த குலத்தாரர்கள்.
அட எப்படி பிழைக்க போறா கடவுளே? நான் ஏனோ பிழைக்க போறேன் கடவுளே. நான் ஏனோ பிழைக்க போறேன் கடவுளே, கடவுளே. ஏய், ஏனோ தெரியாத ஏனாத்து மாணவெல்லாம், ஏனோ தெரியாத ஏனாத்து மாணவெல்லாம். கல்விதான் கடவுளே, நான் எப்படி பிழைக்க போறேன் கடவுளே, கடவுளே. அறுபது வேணும். அரிசி ஏறி பத்தி கடவுளே, நான் எப்படி பிழைக்க போறேன்
எங்கே போனோம்?
எங்க ஆ
அவமானப்பட்டோம், அசிங்கப்பட்டோம், வெட்கப்பட்டோம், வேதனைப்பட்டோம், தலை குனிந்தோம்.
ஆ சாபாஸ்.
ஆமாம், நேற்று எங்கே சென்றோம்?
ஆஹா எங்க பசங்கள்
அந்த கண்ணாவூர் பக்கத்துல செய்த யாகத்துக்கு சென்றோம்.
ஆ போகிற பொழுது என்ன நடந்தது?
போகிற போது அங்கே எந்த விந்தையாக இருக்கு தெரியுமா? ஆமாம், மர்மமாக இருக்கின்றது.
ஓஹோய் மர்மமாக இருக்கின்றது.
எப்படி என்றால் முந்தி முதலாக ஜலம் இருப்பது போல் தெரிந்தது.
எப்படி முந்திமதாக ஆஹா எப்படி
நான் எப்படி சென்றேன்? அப்படியா ஜலம் இருப்பது போல் தெரிந்தது.
தெரிந்தது.
ஆனால் ஆடையெல்லாம் தூக்கி கொண்டு செல்கின்ற போது ஆடையப்பட்டு நனைவில்லை.
ஆனால் பொழுது நினைவில்லை.
ஏனென்றால் ஜலம் இருப்பது போல் தெரிந்தது.
ஓஹோ போல் தெரிகின்றது, கிடையாது.
ஆனால் ஜலம் தெரியாது. அடுத்த தாண்டி போகும்போது எப்படி இருந்தது?
ஆஹா எப்படி?
ஜலமே இல்லாத போல் தெரிந்தது.
ஆஹா ஏனம்
ஆனால் எப்படி சென்றேன்? இங்க இல்ல, இதை போன்று நேற்று நடந்தது எப்படி என்றால் ஜலம் இல்லாதது போல் தெரிந்தது.
ஆ ஓஹோ ஆ எப்படி
ஆனால் ஜலம் அங்கே இருக்கின்றது. என் ஆடையெல்லாம் நடந்து விட்டது.
இருக்கின்றது, நடந்து விட்டது.
சரி, இதுவும் போகட்டும் என்று நான் சென்றேன்.
போகட்டும் விடு. சென்றேன்.
சென்ற பிறகு உயர்ந்த வாய்ப்படி எப்படி முதலிலே உயர்ந்த வாய்ப்படியாக இருந்தது.
ஓஹோ ஆ எப்படி? ஓஹோய் ஆ எப்படி சென்றீங்க?
அதனால நான் எப்படி சென்றேன்? அப்படி இருந்தாலும் முந்தி முதலாக தாழ்ந்த வாய்ப்படியாக தெரிந்தது.
ஆ
ஆனால் வேண்டி நான் குடிந்து சென்றேன்.
ஆஹா
ஆமாம், அடுத்து எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆ
ஓடியா.
மகாராஜா
அடுத்தபடியாக நான் உயர்ந்த வாய்ப்படி என்று தலை நிமிர்ந்து சென்றேன்.
ஏன் சென்றீங்க?
ஆனால் அது எப்படி வந்தது வாய்ப்படி?
எப்படி தாழ்ந்த போல் தெரிகின்றது.
தாழ்ந்த வாய்ப்படி. ஆமாம், அப்படி இருந்து விழுந்த உடனே என் மடத்தில் இருக்கக்கூடிய 100 கோடி பொன்பெற்ற மகுடமணி அனைத்தும் கீழே விழுந்தது.
ஓஹாய் ஆ இருந்த உடனே ஆஹா ஆஹா முத்துக்கள் எல்லாம் உடனே சிதறை.
விழுந்த உடனே அந்த முத்துக்கள் சிதறி ஒலிக்கின்ற பொழுது அந்த மட்டு சிறுக்கி என்ன பண்றார்?
ஆஹாய் ஆஹா
அதாவது மெத்தை மேல நின்று அந்த கரிபயனும் அவளும் என்ன சொன்னார்கள்?
விட்டு ஆஹா அவளோ ஆய்
அடே பொறுக்கி துரியோதனா,
பொறிக்கு துரியோதனா, பொறிக்கு துரியோதனா, பொறிக்கு துரியோதனா.
யாரு யாரு யாரு?
நான் சொல்லுங்க.
அட கண்ணு போட்டா பசங்க. ஓஹோ, என்ன தெரிவித்தால் பொறுக்கி துரியோதனா.
ஏய், என்ன தெரிவித்தால் இருவரும் அடே பொறிக்கு துரியோதனா தந்தை என்ன கைவாட்டா
மகாராஜா கைவாட்டம் காட்டுறான்.
அடே பொறுக்கி,
கைவாட்டா?
ஏங்க பொறி கை வாட்டுதானா?
ஏய், அடே பொறிக்கு துரியோதனா, தந்தைக்கு தான் பிறவி கூட என்றால் உனக்கென்ன மதிக்கூடா?
ஓ, அடே பொறுக்கி துரியோதனா. தந்தைக்கு நான் பெருமை குருடு மதிக்குடா.
அந்தகன் பெற்றது அத்தனை கூட கொள்ளலாமா? தகுமாடா? யாரு யாரு யாரு?
கூட சண்டை போடாங்க.
ஆஹா, அப்படி தகுமாடா?
ஏன் கூப்பிட்டு?
அந்த நாட்டை சொல்லலாமா?
சொல்லலாங்க.
இருந்தா கூட அந்த பந்தத்தை வரலன்னு நான் தெரிவித்தேன்.
ஆஹா ஆஹா, ஏன் துரோபதா?
ஏன் சோபனா, இன்று என்னை பார்த்து நகத்தை கைகொட்டி இந்த வந்தத்தை மனதில் வைத்து நாளை பார்த்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்து விட்டேன்.
ஆஹா, ஆ வைத்து நாளை பார்த்துக் கொள்கிறோம் தெரிவித்த வேண்டும் பிரகாரம்.
தெரிவித்த பிரகாரம் ஆமாம், எந்த குலத்தில் வந்து தெரியுமா?
ஆஹா ஆ
அதுக்கு மதியாகி சந்திரகுலம்,
மதுரை ஏமா பேசக்கூடாது, கம்முனு இருங்க. அமைதியா இருமா. ஆ ஆஹா ஆ ஆ ஆதார் ரம்யார் 101.
மதியாகி சந்திரகுலம், சந்திரகுலத்திலே பிறகு அட்டைக்கும் ஆந்தார் எம்ஏக்கும் நான் 101 பிள்ளைகள் வந்தோம். ஆமாம், 100 ஆண் மக்கள், ஒரே ஒரு பெண் பிள்ளை பிள்ளை.
ஆஹா ஆ ஒரே ஒரு பெண்ணு.
ஆமாம், நாங்கள் கொஞ்சமா 100 பேரு, கொஞ்சமா 100 பேரு.
ஆஹா, ஏங்க ஆ ஏங்க உங்க 100 பேர் எடுத்து உன் தங்கச்சிக்கு வச்சா தாங்குமாங்க?
என்னத்த வைக்கிறோம்? என்னத்த வைக்கிறோம்?
ஓ பாசமே.
என்னத்த வைக்கிறோம்? என்னத்த வைக்கிறோம்? என்னத்த வைக்கிறோம்?
ஏய் ஏமா பாசம் வச்சா தாங்குமான்னு கேக்குறேன். உங்க அம்மா போட்டுக்கணும்.
யாரு யாரு ஆத்தா காலையில வந்துருந்தா?
அது அங்கங்க மிருதங்காரனுங்க.
ஆஹா, அப்படிதான் கொஞ்சமா 100 பேரு.
ஓ ஆஹா ஓ ஆமா ஆ ஓ
அவனுக்கு எத்தனை பேர் தெரியுமா? எவ்வளவு ஒரு பசங்க, அண்ணா ஒரு பசங்க, அந்த காட்டுல ஒரு பசங்க. யார் தெரியுமா? அந்த 5 படாதி பசங்க, படாதி பசங்க.
ஆடா பஞ்சபராஜ் பசங்க.
ஆஹா, அவனுக்கு 5 பேரு.
எப்பாடி
நாங்க கொஞ்சமா 100 பேரு.
101 பேர் கொஞ்சம்னா 5 பேர்.
ஆமா, அவனுக்கு 5 பேரு.
என் போச்சு கூட புடுங்க.
எங்க போடுறா? என் போட்டு போடுறா போடுறப்பா போடுறா.
ஓ 5 அதிகமா, 101 சின்ன கொஞ்சமா.
5 அதிகம்.
ஏய், அப்படி இருந்தாலும் அந்த மந்திரத்தை மனதில் எண்ணி பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
ஓ எண்ணி ஆமாங்க.
அவளை விடலாமா?
ஆமா, ஏய்,
விடக்கூடாது.
விடக்கூடாது.
நாம வாங்கணும்.
ஆ ஆ
நாம இங்க இல்லைனாலும் இங்க பெருங்காலத்தில் அந்த பையன் இல்லைனாலும் வண்டலூர் போயாவது இல்ல தாம்பரம் போயாவது அந்த பையன் வாங்கிட்டு வந்துடணும்.
இல்லைனாலும் போயாவது. ஆஹா எந்த பையங்க?
மகாராஜா சொன்னார, பைக்கு பை வாங்கி ஆகணும். இன்னைக்கு
ஆமா. ஓஹோ வெத்து விடுறாரு பாரு.
ஏண்டா பைக்கு பை வாங்கி ஆகணும்.
ஓ ஏங்க பை பை வாங்கி ஆகணுங்க.
ஏய், பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
வாங்க வேண்டும். ஓஹோ
ஆமாம், அப்படி இருந்தாலும் பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
ஆஹா என்ன செய்வது?
என்ன செய்வது? ஏது செய்வது?
ஏன் ஓஹோ
மனதிலே வந்தத்தை வந்துவிட்டு எரிகிறது, நெருப்பாக எரிகிறது, குழந்தை எரிகிறது. அதனால வேண்டி என்ன கூட சபைக்கு நடக்கம் ஓடியா.
ஏண்டி? ஆஹா ஆ ஆஹா ஏய் மகாராஜா பார்த்து ஐயா வந்தன வந்தன மகாராஜா எந்தனையாவது யுவராஜா.
மகாராஜா, உன்னுடைய பாதாரவிந்தத்தை ஆதாரமாக கொண்டு விளங்க முடியான உனது மந்திரி அநேக கோடி வந்தனங்க.
ஆமா ஏ மந்திரியார், என் பார்த்த பிறந்தாயே எப்படி வாழ வேண்டும்?
ஓஹோய், ஆ எப்படி?
வாழி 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 வாழி.
நான் வாழாத, நான் சாவா போறேன்.
ஏண்டா
அவன் எப்படிப்பட்ட பாட்டு பண்ணான்?
இந்த பாட்டு நல்லா இல்லை,
நல்லா இல்லை,
ஏய், நல்லா இல்ல.
வேற பாட்டு நீ பாடு.
வேற பாட்டு பாட வேண்டாம்.
ஆ
அட வந்தாடி தந்தன் இந்த குந்தலஞ்சாரி மந்திரியாரே, அட வந்தாடி தந்தன் இந்த குந்தலஞ்சாரி மந்திரியாரே, நீ வாழ்குவாய், நீ வாழ்குவாய், நீ வாழ்குவாய். மந்திரியார், என் பார்த்த பிறந்தாயே இன்று ஒரு சேமமாய் வாழ்வாய்.
மகாராஜா, ஆஹா அப்படி ஆகட்டும் மகாராஜா.
அப்படி இருந்தாலும் சபைக்கு வந்த விளக்கம் சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆஹா ஆ சொல்ல வேண்டும். ஆ
தக்கவோ ரங்கதண்டம், தக்கவோ ரங்கதண்டம், தக்க சாகரம் வைத்து மிக்கவே அழுத்து காக்கும்.
ஆ
அந்த பக்குவே முறையினான பக்குவே முறையினானும் ரகத்தினை பெற்றோர்க்கெல்லாம் கைகிரி போலுடன் கரவு செஞ்சான போட்டி போட்டி.
ஆ துணையனான ஆஹா
மந்திரியார், அப்படி இருந்தாலும் வரவேற்கக்கூடிய வந்துட்ட பதியாக வேண்டும்.
இருந்தாலும் ஆஹா இந்த பதில் யாருக்கு வேண்டும்?
அப்படி இருந்தாலும் யாரை அழைக்க வேண்டும், யாரை யோசனை கேட்க வேண்டும்?
வேண்டும்?
எப்படி என்றால் என் மானத்து மணி விளக்கு, என் குலத்து உலவிளக்கு, எனக்கு நல்லதே செய்யும் நடுவுற்ற விளக்கு யார் என்றால் எங்க மாமா, எங்க மாமா.
மானத்து மணி விளக்கு, குலத்து குலவிளக்கு. ஆஹா உனக்கு நல்லதே செய்யும் உங்க மாமா. ஐயோ நம்ம மாமாங்க நல்லதே செய்யும்.
ஆஹா, ஆமாம். அதால வேண்டி அவரை அழைத்து யோசனை கேட்க வேண்டும். மாமா கூப்பிட்டோன்னே
மாமாய்
ஏய், மாமா துரியோதன மகாராஜன் தன்னுடைய மாமா இருக்கக்கூடிய சகுனி மாமாவை அழைக்க சகுனி சபை நாடி வருகின்றார்.
மகாராஜன் அழைக்க இன்னொரு மற்ற விஷயம்.